ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel. இன்றைக்கி வெதர் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரே சில்லுன்னு செம்மையாக இருந்ததுங்க. பொங்கலுக்கு ஊர்லேருந்து அம்மா, தம்பி, ரூடி, மாமா பசங்க எல்லோரும் வந்திருந்தாங்கங்க. அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு செம்ம ஜாலியாக காலைல சீக்கிரமே எழுந்திரிச்சு ரூடி கூட கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு இருந்தேங்க. அவனும் என் கூட நல்லாவே விளாடுவான், சூப்பராக விளாண்டுட்டு இருந்தாங்க. சரி, அவனுக்கு அப்படியே ஒரு குட் மார்னிங் சொல்லிவிட்டு அடுத்தடுத்து நம்ம வேலை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படி சொல்லிவிட்டு செகண்டு நம்ம குட்டி குட்டி மீன்லாம் இருக்கிறாங்கங்க நம்ம வீட்டில். அவங்க எல்லாமே நான் பக்கத்தில் போய் நின்றாலே போதுங்க, ஃபுட் போடுறாங்கன்னு தெரிஞ்சிச்சு எல்லாருமே முன்னாடி வந்துடுவாங்கங்க. நம்மகிட்ட ஒரு 4-5 வெரைட்டியில் நம்மகிட்ட வந்து ஃபிஷ் இருக்குங்க. செம்மையாக அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக நல்லா விளாடுவாங்கங்க நம்மளை பார்த்தாலே. பார்த்தீங்களா எப்படி எல்லாருமே எப்படி வந்துட்டு வேகமாக ஃபுட் சாப்பிட்றாங்கன்னு. இதை பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டாக இருக்குங்க. காலையிலேயே நல்ல ஒரு மார்னிங்காக இருக்குங்க அந்த டேவே. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம பிளான்ட்ஸ் எல்லாத்துக்குமே நான் வந்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ணியாச்சுங்க. அவங்களுமே நல்ல க்ரோவாக அழகாக இருக்கிறாங்கங்க. நம்ம வால் ஹேக்கிங்கில் நியூவாக வந்திருக்கிறவங்க இவங்க தான். இவங்களுமே அழகாக இருப்பாங்க. இது வந்துட்டு சும்மா ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவருங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. சரி, இந்த சில் கிளைமேட்டுக்கு சிம்பிளாக ஒரு எக் நூடுல்ஸ் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். மேகி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஒரு 3 எக் மட்டும் நான் எடுத்துருக்கிறேங்க. அதுக்கடுத்து கேரட் பீன்ஸ் வந்து தனித்தனியாக நறுக்கி வச்சுருக்கிறேங்க. அதுக்கப்புறமா ஒரு தக்காளி, 2 வெங்காயம், ஒரு மிளகா எடுத்துருக்கிறேங்க. அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக ஒரு 2 பூண்டு மட்டும் எடுத்துருக்கிறேங்க. எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு மிளகா பொடியும் சிக்கன் குழம்பு பொடியும் சேர்த்துருக்குறேங்க. இப்போ வந்துட்டுங்க ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் நான் வந்து எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம இப்போ முட்டை தாங்க நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோங்க. ஒரு 3 முட்டை நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களாங்க. அந்த 3 முட்டையுமே நான் அதில் வந்து உடச்சி ஊற்றிட போகிறேங்க. உடச்சி ஊற்றிட்டு நம்ம நார்மலாக முட்டை பொரிப்போம் இல்லைங்களாங்க, கொஞ்சோன்னு உப்பு, கொஞ்சோண்டு பெப்பர் சேர்த்துட்டு நம்ம வந்து முட்டை பொரிக்கிற மாதிரி நான் அதை வந்து ரெடி பண்ண போகிறேங்க. ஆக்சுவலாங்க இன்ஸ்டாகிராமில் நம்ம ஒரு ஸ்டேட்டஸ் போடலாம் அப்படி சொல்லிவிட்டு நம்ம இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுவோங்க. ஆனால் வந்துட்டு நம்ம ஸ்டேட்டஸ் போடுறோமோ இல்லையோங்க, ஃபஸ்ட்டு நம்ம என்ட்ரானோமே நம்மளுக்கு பிடிச்சவங்களோட ஸ்டோரி இல்லைன்னா நமக்கு பிடிச்சவங்களோட வீடியோ எதாவது வந்துச்சுன்னா அது சம்மந்தமாக எதனா ஒன்று பார்த்துட்ருப்போங்க. ஆக மொத்தம் நம்ம ஸ்டேட்டஸ் போடுறதையே மறந்துடுவோங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ஞாபகமே வரும். இந்த மாதிரி உங்கள் யாருக்குனாவது இருக்குதான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கங்க. நான் இந்த மாதிரி தாங்க, நான் ஒன்று பார்க்க போவேன், அது ஒன்று வரும், இந்த மாதிரி தாங்க போயிட்டுருக்கோம். முட்டையும் பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த முட்டையை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. நான் அதே கடாயை நான் சூடு பண்ணிவிட்டு அதுலேயும் நான் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேங்க. அதில் கொஞ்சம் நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக வந்து நல்லா வதங்கணுங்க. கொஞ்சம் கிறிஸ்பி ஸ்டேஜுக்கு இருந்தாங்க கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கூடவே தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி, பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு மூணையுமே நான் ஒன்றாவே நான் ஆட் பண்ணிட்டேங்க. இது கூட நல்லா தக்காளி நல்லா மசிகிறதுக்காக நான் வந்து உப்பு சேர்த்துருக்குறேங்க. தக்காளி கொஞ்சம் நல்லாவே மசிஞ்சு வந்துருச்சுங்க. தக்காளி மசிஞ்சாதாங்க நம்மளுக்கு நூடுல்ஸில் வந்து அவ்வளோக்கா திப்பி திப்பியாக இருக்காது. அது கூடவே வந்துட்டு நான் வந்துட்டு மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. சிக்கன் குழம்பு பொடி 1 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. அது போக வந்துட்டுங்க சாம்பார் தூள் வந்து அரை கரண்டி சேர்த்துருக்குறேங்க. அதுக்கப்புறமா சிக்கன் நம்ம 65 மசாலா வந்து அரை கரண்டி சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறமா மேகி மசாலா பாக்கெட் நம்ம எத்தனை பாக்கெட் எடுக்கிறோமோ அத்தனை பாக்கெட் நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாங்க. நல்லா அந்த மேகி அந்த மசாலா எல்லாமே ஒட்டட்டுங்க. நான் வந்துட்டு பீன்ஸு கேரட் ரெண்டையுமே நான் வேக வச்சு வச்சுருந்தேங்க. அதையும் நான் உள்ளே வந்து ஆட் பண்ணிக்கிட்டேங்க. நல்லா எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பரட்டிட்டு நான் வந்துட்டு எனக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டுங்க ஒரு 5 நிமிஷம். 5 நிமிஷம் கழித்து நல்லா கொதி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த மேகி எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துக்கலாங்க. மேகி எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்ததுக்கப்புறமா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இந்த மேகி நல்லா வேகிறதுக்காக நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நம்ம விட்டுடலாங்க. மேகி நல்லா அந்த மசாலாவில் நல்லா கோட்டாகி வரணுங்க. கொஞ்சம் நான் வந்து கரண்டியை வச்சு நான் கொஞ்சம் வந்து நான் உள்ளே வந்து கோட் பண்ணி விட்டுக்கிறேங்க. இப்போ வந்து மேகி நல்லாவே வெந்துருச்சுங்க. சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. மேகி வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்கங்க. என்றைக்குனாவது ஒரு நாள் சாப்பிட்றதுல வந்து தப்பு இல்லைங்க. ஆனால் மேகி பிடிக்காதவங்க யாருமே இல்லைங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மேகி ரொம்பவே பிடிக்குங்க. இப்போ நம்ம முட்டை பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களாங்க, அதை வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாங்க. முட்டை எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு கடைசியாக ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாங்க. அந்த முட்டை வந்து எல்லாத்துலேயுமே நல்லா கோட்டாகிற மாதிரி நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாங்க. இந்த மேகி ஆக்சுவலாக செம்மையாக இருக்குங்க. வீட்டில் எல்லாமே சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்கங்க. இந்த சூப்பருக்கான காரணமே வந்து நம்ம சேர்த்துருக்க சாம்பார் பொடி தாங்க. உண்மைக்குமே நல்லா ட்ரை பண்ணி பாருங்கங்க. ஓகே, டாட்டா, பாய் பாய்ங்க.